எல்லோருக்கும் வணக்கம். எல்லோருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி விளாக் வந்து வெள்ளிக்கிழமை காலையில் உள்ள பூஜை, அப்புறம் நான் என்ன வேலை செய்கிறேந்தாங்க பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலே நாலு மணிக்கு எழுந்திரிச்சு வாசல் கூட்டி பெருக்கி கோலம் போட்டுட்டு காலையிலே பூஜை பண்ணியாச்சுங்க. நம்ம நாற்பத்தி எட்டு நாள் கந்த சஷ்டி விரத பூஜை இருக்கோம் இல்லையா, அதுக்குண்டான பூஜை வந்து நல்லபடியாக முடிச்சாச்சு. எல்லோருமே நல்லா இருக்கணும், எல்லோருக்கும் கேட்டதை கொடுக்கணும் முருகா அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அன்றைக்குள்ள பூஜையை சிறப்பாக முடிச்சாச்சுங்க. உண்மையிலே எனக்கு அன்றைக்கி மனசு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு, சந்தோஷமாகவும் எனக்கு இருந்துச்சுங்க. வேல்மாறல் படிச்சுட்டு திருப்புகழும் படிச்சுட்டு நல்லபடியாக நம்ம பூஜையை முடிச்சாச்சு. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எனக்கு பிறந்த நாள் வேறங்க. என்னோடய பையன் வந்து நம்ம பாக்கெட் மணி கொடுப்போம் இல்லையா, அதெல்லாம் சேர்த்து வச்சு எனக்கு ஒரு பிறந்தநாள் கிஃப்ட் ஒன்று வாங்கியிருந்தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சொல்லிக்கிட்டே இருந்தான், அம்மா உங்களுக்கு நான் ஒன்று வாங்கி வச்சுருக்கேன் வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு. சரி, எனக்கு வந்து விநாயகர் தான் வாங்கி வச்சுருப்பான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவனாக கடைக்கு போய் அவனாக வாங்கிட்டு வந்திருந்தான். உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம அவனுக்கு வாங்கி சாப்பிட்றதுக்கு சாப்பிட காசு கொடுத்தா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு எனக்கு அதை வாங்கி கொடுத்தது உண்மையிலே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. விநாயகர் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தார், பார்த்துக்கிட்டே இருக்கலான்னு போல இருந்துச்சு. அதுவும் என்னோடய பிறந்த நாளைக்கு விநாயகர் வந்தது எனக்கு அவ்வளோ மனசு நிறைவாக இருந்துச்சு. ரொம்ப தேங்க்ஸ்டா தம்பி, எனக்கு நீங்கள் இந்த பிறந்தநாள் கிஃப்ட்டு விநாயகரை தந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. எல்லோரும் கேட்டிருந்தீங்க உங்களுக்கு எத்தனை பசங்கக்கா அப்படின்னு. எனக்கு ரெண்டு பொண்ணு ஒரு பையங்க, மூணு பசங்க. பையன்தான் லாஸ்ட்டு. சரி, பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டோமே, மற்ற எல்லா வேலையும் பார்க்கலாம். கோயிலுக்கு வேறு போகணும். சரி, இருக்கிற வேலையெல்லாம் நம்ம பார்த்து முடிச்சுட்டு நம்ம வீட்டெலாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கோயிலுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். பாத்திரத்தெல்லாம் அடுக்கி காலையிலே நம்ம வந்து எல்லா வேலையும் முடித்தாலும் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சாட்டும் நம்மளுக்கு வேலைகள் கொஞ்சம் இருக்கும், சின்ன சின்ன வேலைகள்லாம் கொஞ்சம் இருக்கும். அதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம போயிடலாம். எப்போயுமே சந்தோஷத்தை நம்ம வெளியில் தேடக்கூடாதுங்க. நம்ம வீட்டிலேயே சந்தம் சந்தோஷம் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ என் பையனை வச்சுக்கோங்க, அவன் சேர்த்து வைக்கிறான்னு தெரியும், எனக்காக தான் அந்த கிஃப்ட்டு வாங்க போகிறான்னு தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு எனக்கு அந்த கிஃப்ட்டு வாங்கி தந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் சந்தோஷமாக இருந்துச்சு. அதை விட என் பையனுக்கு ரொம்ப சந்தோஷம், நான் சேர்த்து வச்சு எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி கிஃப்ட்டு வாங்கி கொடுத்துருந்து அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம். என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தான், அம்மா வந்து உங்களுக்கு இதுதான் நான் வாங்கணும்னு ரொம்ப இதாக இருந்தேன், நான் வாங்கி கொடுத்துட்டேன், உண்மையிலே நான் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னா கண்டிப்பாக எனக்கு பிடிச்சிருக்கு. குழந்தைகள் வந்து ஒரு ஒரு ரூபா இருந்தாலும் அவங்களுக்கு நம்மளுக்காக சேர்த்து வச்சு அந்த இது வந்து கொடுக்குறதுல வந்து நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நம்ம என்றைக்குமே நம்ம சந்தோஷப்பட்டுக்கிறணும். நம்மளுக்கு கஷ்டம் இருக்குது, நம்ம எப்படி இது பண்ணுறது, கஷ்டம் என்றைக்கு வந்துச்சுன்னா அது என்றைக்குமே நம்மகிட்ட இரு நிரந்தரமாக இருக்க தான் செய்யும். கஷ்டம் நம்ம நம்மளுக்கு வர்றது என்ன புதுசாக? சந்தோஷங்கிறது அப்படி கிடையாது, என்றைக்கே ஒரு நாள் தான் வரும். அது வந்து வரும்போது நம்ம அனுபவிச்சுக்கிறணும். எல்லா நேரமும் நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்டு கவலைப்பட்டுட்டு உட்காரவே கூடாதுங்க.
நம்மளை நம்ம எப்பயுமே நம்ம ஹாப்பியாக வச்சுக்கணும், சந்தோஷமாக வச்சுக்கிறணும். உங்களுக்கு பிடிச்சதை பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க, நீங்கள் சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிட்டு நீங்கள் சந்தோஷமாக இருங்க. நம்ம சந்தோஷமாக இருந்தால் தான் நம்ம குடும்பத்தையும் நம்ம பொறுப்போடு பார்க்க முடியும். நம்ம ஒரு மாதிரி டல்லாக இருந்தோம்னா நம்ம குடும்பத்தை எப்படி பார்க்க முடியும்? நம்ம அன்றைக்கி முழுதும் ஒரு மாதிரி டல்லாக தான் இருப்போம். எந்த வேலையும் நம்ம செய்ய முடியாது, கவனம் எதுவும் செலுத்த முடியாது. பசங்கள்கிட்டயே நம்ம கொஞ்சம் கோவத்தை காமிப்போம். நம்ம அன்றைக்கி முழுது கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தோம்னா நம்ம சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு பசங்கள்கிட்டையும் நம்ம ஹாப்பியாக இருக்கலாம். அதனால் யாருக்காகவும் நீங்கள் எந்த சந்தோஷத்தையும் நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க. நீங்கள் எப்போயுமே நீங்கள் சந்தோஷமாக இருங்க. வீட்டு வேலையெல்லாம் ஒவ்வொன்றா நான் முடிச்சிட்டேங்க. ஒவ்வொன்றா முடிச்சுட்டு கோயிலுக்கு வேறு சரி நம்ம போயிடலாம் அப்படின்னு கோயிலுக்கு நாங்கள் நல்லபடியாக நாங்கள் போயிட்டு வந்தோம். இந்த வீடியோவில் ஏதாச்சும் குறைகள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். எல்லாருமே வீடியோ பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, ஆனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பயனுள்ள வீடியோவாக நான் போடுறேன். எல்லோரும் ஹோம் டூர் போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக நான் ஹோம் டூர் போடுறேங்க. வெளியில் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் இருக்கிறதுனால என்னால் ஹோம் டூர் போட முடியல. கண்டிப்பாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு நாளுக்கு நான் ஹோம் டூர் போடுறேன். இந்த சேலை எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். என்னோடய பிறந்த நாளைக்கு எங்கள் வீட்டுக்கார் வாங்கி கொடுத்துருந்தாங்க. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற என்னோடய வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்கும், கமெண்ட்ஸ் பண்ணுற எல்லாத்துவங்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் சொல்லிக்கிறேங்க. எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்போயுமே நான் நல்ல பயனுள்ள தகவல் வீடியோவை போடுவேன். இதில் ஏதாச்சும் குறைகள் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் அடுத்த வாட்டி வீடியோ போடும்போது கண்டிப்பாக நான் வந்து கிளியர் பண்ணிக்கிறேன். எல்லா வேலையும் முடிச்சாச்சுங்க. முடிச்சுட்டு கோயிலுக்கு போய்ட்டு சாமி கும்பிட்டு வர வேலை தாங்க. Thank you.